சாந்தன் அவர்கள் உலகை விட்டு பிரிந்த செய்தியை நேற்றைய தினம் எல்லாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் என்னுடைய காணொலியினூடாகவும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது நிறைய பேரினுடைய ஆதங்கங்கள், நிறைய பேரினுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, உயிருடன் இருக்கும் பொழுதுதான் அந்த தாயாரால அவருடைய மகனையோ அந்த மகனால அந்த தாயாரையோ பார்க்க முடியாமல் போனது. இரண்டு பேரும் ஆற தழுவி முத்தமிட்டு அந்த ச பாசத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு நடக்காமல் போனது. ஆக குறைந்தது அவரினுடைய உயிரற்ற உடலாவது நாட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்படுமா, தன்னுடைய மகனினுடைய முகத்தை அவர் முகத்தையாவது இறுதி தடவையாக தாயார் காணக்கூடியதாக இருக்குமா, இது எல்லாத்துக்கும் மேலதிகமாக அந்த தாயாருக்கு முதல்ல சாந்தன் அவர்கள் உயிரிழந்த செய்தி தெரியுமா என்கின்ற இந்த கேள்விகள் தான் நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த செய்தியை ஏனையவர்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. முக்கியமாக இதுல எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லாமல் வேறு ஒருவர் இந்த செய்தியை கேள்விப்பட்டாலும் கூட ஒரு தாயும் மகனும் முப்பத்தி மூன்று வருடங்களாக பார்க்கவில்லையே என்கின்ற அந்த ஒரு ஏக்கம் வந்து யாரையுமே எளிதாக அந்த செய்தியை கடந்து செல்றதுக்கு விடாது. அப்படியான ஒரு உணர்வு பூர்வமான விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு ரெண்டு கேள்விகள் நிச்சயமாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஆகவே அந்த இரண்டு கேள்விகளுக்குமான பதிலை இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். இந்த சாந்தன் அவர்களினுடைய விடயம் தொடர்பாக ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களினுடைய கொலை வழக்குல ஒரு ஆள்மாறு ஆள் மாறாட்டம் தொடர்பாக இவரை கைது செய்து இவருமே குற்றவாளி என்று சொல்லி தண்டனை வழங்கப்பட்டு, மரண தண்டனை வழங்கப்பட்டு, அதன் பின்னராக அது வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு அவர்கள் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னதாக விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுடன் மொத்தமாக ஆறு பேர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் அவர்களினுடைய தாயார் அற்புதம்மாள் வந்து பேரறிவாளன் அவர்களினுடைய விடுதலையில முக்கிய பங்காற்றியவர் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அவர் இனி இல்லை என்ற போராட்டங்களை வந்து மேற்கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட சாந்தன் அவர்களினுடைய தாயார் எவ்வாறு தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக போராடுகின்றாரோ அதே மாதிரியான ஒரு போராட்டத்தை தன்னுடைய மகனினுடைய விடுதலைக்காக அந்த தாயார் வந்து செய்திருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அதற்கு அதற்கு வந்து பலன் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பேரறிவாளன் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது சாந்தன் அவர்களினுடைய உடலையும் பேரறிவாளன் மற்றும் அவருடைய தாயார் நேரிலேயே சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். சாந்தன் அவர்களினுடைய உடலை பார்த்ததும் அற்புதம்மாள் வந்து வாய்விட்டு கதறி அழுத அந்த ஒரு நிகழ்வுமே நடந்திருக்கின்றது. நிச்சயமாக தாயார் அவர்களினுடைய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களினுடைய மகன் அங்கு உயிரற்று இருப்பதை வந்து எந்த தாயாராலுமே தாங்கிக் கொள்ள முடியாது இல்லையா? அப்படியான ஒரு சம்பவம் தான் தற்பொழுது நடந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது சரி, அப்பொழுது வந்து விடுதலை செய்யப்பட்ட பேரறிவாளன் அவர்கள் தாயாருடன் தானே இருக்கின்றார். அப்படி அப்புறம் எதற்காக சாந்தனால் மட்டும் அவ நாட்டுக்கு வர முடியாமல் போனது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிவேடமாக அல்லாட்டி அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆறு பேரும் விடுதலை செய்து செய்யப்பட்டு விட்டார்கள் என்றுதான். ஆனால் அதன் பின்னராக இலங்கையை சேர்ந்த நால்வர் வந்து மறுபடியுமாக திருச்சி சிறப்பு முகாமிலே கொண்டு சென்று தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் குடிவரவு சட்டத்தின் கீழ். ஏனென்றால் அவர்கள் அப்பொழுது செல்கின்ற பொழுது விசா மூலமாக சென்றிருக்க மாட்டார்கள் இல்லையாகவே அந்த குடிவரவு சட்டத்தின் கீழாக அவர்கள் வந்து அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு விடயம் தோணலாம், அதாவது சிறப்பு முகாம் என்கின்ற சமயத்துல ஓகே அவர்களினுடைய தண்டனை காலம் முடிந்து விட்டது, இவர்கள் தற்பொழுது வெறுமனே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அங்கே எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிச்சயமாக அப்படி கிடையாது. அங்கும் அவர்கள் சிறை தண்டனையை விட அதிகமாகவே தண்டனைகளை அனுபவித்திருந்தார்கள் என்றதுதான் உண்மை. காரணம், அந்த திருச்சி சிறப்பு முகாமில வந்து அவர்கள் தனித்தனி அறைகள்ல நிறைய காவலா காவலாளர்களுக்கு மத்தியில ஒரு சிறை கைதி போலதான் அங்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது சரி, மற்றவர்கள் ஏன் அப்ப இலங்கைக்கு வரையில, சாந்தன் மட்டும்தானா வருவதற்கு விரும்பினார் என்று கேட்டால் அதுதான் உண்மை. மற்றைய மூவரும் வந்து இலங்கைக்கு வருவதற்கான விருப்பத்தை தெரிவிக்கவில்லை. சாந்தன் அவர்கள் மட்டும்தான் தான் இலங்கைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற விருப்பத்தை தெரிவித்திருந்தார். அதன் நிமித்தமாகத்தான் அவர் நாட்டுக்கு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இப்பொழுது வந்து இன்னொரு கேள்வி இருக்கலாம் உங்கள் எல்லாருக்கும், என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்னதாகவே இவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். அப்படி இருந்தும் இவ்வாறு அவர்களுடைய உடல்நிலை மோசமாகின்ற அளவுக்கு மட்டும் இருந்துவிட்டு தற்பொழுதுதானா அனுமதி கிடைத்தது, இப்பொழுதுதானா அவரை நாட்டுக்கு கொண்டு வர முடிந்தது? இதற்கு முன்னதாகவும் அவருக்கு உடல்நிலை உடல்நிலை வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவரை அப்பொழுது வந்து அவ்வளவாக அவர் மோசமடைந்திருக்கவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அப்பொழுதே அவரை எடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கலாமே என்றால் இதற்கான பதில் உங்களுக்கு தெரியணும் என்றால் நீங்க அவர் சகோ அதாவது சாந்தன் அவர்களினுடைய சகோதரரான மதிசுதா அவர்களினுடைய முகநூல் பக்கத்தை சென்று நீங்கள் பார்க்கலாம். மதிசுதா என்றே தான் அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தை வைத்திருக்கிறார். அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் வேணும்னா நான் உங்களுக்கு சைட்ல போடுறேன், நீங்க பார்த்து அந்த முகநூல் பக்கத்தை நீங்கள் ஆராய்ந்து கொள்ளலாம். அவர் அதற்கான அனைத்து அந்த விடயங்களுக்கான அனைத்து பதில்களையும் ஏன் இந்த ஒரு வருட காலங்களாக அவரை கொண்டு வர முடியாமல் இருந்தது என்கின்றதுக்கான முழு பதில்களையும் அவர் அங்கே சொல்லியிருக்கின்றார். அதுல வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் நீங்க கேட்கலாம், ஒருவேளை அவருடைய குடும்பத்தாலே எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லையா என்று சொல்லி. அவர்களுடைய குடும்பத்தாலே எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அதற்கான எந்த ஒரு அரசியல் பின்புலமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதாவது ஒரு தமிழ் பக்கமாக சார்ந்து எந்த ஒரு முன்னேற்றங்களுமோ எந்த ஒரு அரசியல் முன்ன நடவடிக்கைகளுமோ அங்கு எடுக்கப்படாமை தான் அவரை இவ்வளவு வருட அந்த ஒரு வருட காலமாக கொண்டு வர முடியாமல் இருந்து இறுதியாக தற்பொழுது வந்து கொண்டு வருவதற்கு அனுமதி கிடைத்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை அப்பொழுதே எல்லாருமாக சேர்ந்து ஒட்டுமொத்தமாக கொஞ்சம் அழுத்தங்களை கொடுத்திருந்தால் இதற்கு முன்னதாகவே சாந்தன் அவர்கள் நாட்டுக்கு வந்திருக்கலாம் என்றதுதான் அவர்களினுடைய ஆதங்கம். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இந்த உயிரற்ற உடலாவது நாட்டுக்கு கொண்டு வரப்படுமா என்றால் எல்லாருடைய கேள்வி, நேற்று தினம் அவர் உயிரிழந்தார், அப்ப இன்றைக்கு கொண்டு வரப்படுமா நாளை கொண்டு வரப்படுமா என்றால் அவருடைய உடல் வந்து விமானம் மூலமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கான உத்தரவை சென்னை நீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு அறிவித்து உத்தரவிட்டிருக்கின்றது.
அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அதற்கான ஆவணங்கள் என்னதான் உயிரற்ற உடலாக இருந்தாலும் அந்த உடலை கொண்டு வருவதற்கும் கூட நிறைய ஆவணங்கள் தேவைப்படும். அந்த ஆவணங்களை உடனடியாகவே சேகரித்து அவரை வந்து அனுப்பி வைக்கும்படியாக உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஆனால் மதிசுதா அவர்கள், அவர்களுடைய சகோதரன் அவர்கள் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்துல வந்து சொல்லியிருப்பது வந்து வெள்ளிக்கிழமைக்கு பின்னர் தான் அவரினுடைய உடலை நாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்று. அப்ப இதுல இருந்து நாங்கள் எப்பொழுது அவர் வர முடியும் என்று சொன்னால் உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது வந்து மார்ச் நான்காம் தேதிக்கு முன்னதாக உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை நிறைவேற்றி விட்டதாக தமிழக அரசு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படி என்று மதிசுதா அவர்கள் சொல்லியிருப்பது மார்ச், அதாவது நாளைய தினத்துக்கு பின்னராகத்தான் கொண்டு வர முடியும் என்று. ஆகவே மார்ச் முதலாம் தேதியிலிருந்து மார்ச் நான்காம் தேதிக்குள்ள எந்த நாள் வேண்டுமானாலும் சாந்தன் அவர்களின் உடல் நாட்டுக்கு எடுத்து வரப்படலாம். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது அந்த செய்தி, மகன் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார் என்கின்ற செய்தி அந்த தாயாருக்கு தெரியுமா என்று கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தாயாருக்கு இது வரைக்கும் தெரியாது என்று நான் நினைக்கின்றேன். காரணம், அதுவும் வந்து சாந்தன் அவர்களினுடைய சகோதரனான மதிசுதா அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பதிவில் இருந்துதான் கிடைக்கப்படுகின்றது. அவர் போட்டிருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விடயத்தை தன்னுடைய தாய்க்கு அறிவிப்பதற்கு குறைந்தது இரண்டு நாட்களாவது எனக்கு தேவைப்படும். ஆகவே அதுவரைக்கும் நான் என்னுடைய தாயை தனிமையில் வைத்திருக்கின்றேன், அவரை யாருமே சந்திக்க முடியாத வகையில வைத்திருக்கின்றேன். காரணம் வந்து அவரை உறவினர்கள் சந்தித்தாலோ இணையவர்கள் சந்தித்தாலோ நிச்சயமாக அந்த சோகத்தை மறைக்க முடியாமல் ஒரு கணம் வந்து தாயாருக்கு முன்னிலையில அவர்கள் அழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் நிமித்தமாக அந்த உண்மை வெளியில வந்துவிடும். அந்த அந்த ஒரு விடயத்தை அந்த தாயார் எவ்வாறு எடுத்துக்கொள்வார் என்றது கூட நிச்சயமாக தெரியாது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை பக்குவமாக அந்த தாயாருக்கு எடுத்து சொல்லித்தான் அவரை வந்து ஆஹ் புரிந்து கொள்ள வைக்க முடியும். ஆனால் நிச்சயமாக இதனை அந்த தாயாருக்கு சொல்லுவதற்கே ஒரு பெரிய தைரியம் வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு வேண்டு வேண்டுகோளையும் வந்து அவர் முன்வைத்திருந்தார். என்ன அப்படின்னா, நிறைய பேர் தன்னை தன்னுடன் பேசுவதற்கு முயற்சி செய்கின்றீர்கள், அது மட்டுமின்றி தன்னுடைய தாயாரை சந்திக்கிறதுக்கும் முயற்சி செய்கின்றீர்கள். ஆனால் ஒரு இரண்டு நாள் கழித்து உங்களால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு துயரத்துல இருந்து அவர்களுக்கு மீள்றதுக்கு இரண்டு நாட்கள் இல்லை, எத்தனை நாட்கள் எடுக்கும் என்றது யாராலையுமே சொல்ல முடியாது. ஆகவே அதுவரை காலங்களும் யாரும் அவர்களை தொந்தரவு செய்யாமல் அவர்களுக்கு கொஞ்சம் காலம் கொடுத்து அவர்கள் அதிலிருந்து துயரத்துல இருந்து மீண்டா பிறகு நீங்கள் காணொளி எடுக்கிறதுக்கோ சரி, இல்லாட்டி அவர்களை தனிப்பட்ட ரீதியாக சந்திக்கிறதுக்கோ சரி செல்லுறது இன்னும் சிறந்ததாக இருக்கும். உங்களால் இயன்றது அந்த ஒரு உதவியையாவது அவர்களுக்கு செய்கிறது இன்னுமே சிறப்பாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்து. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.